கிளைரிசிட்டியா நட்டு, மகோகனி நட்டு, மலைவேம்பு நட்டு, இது போல் வந்துட்டு நாம் வந்துட்டு கொடி மிளகு பண்ணுறோம், செடி மிளகு பண்ணுறோம்னா எந்த உயரத்தில் வச்சு அதை வந்து கட் பண்ணி விடணும்? ஐயோ மேலே கட் பண்ணிட்டா ஒரு மரம் காஞ்சு போயிருமே, கிளைரிசிட்டியா வந்து மேலே வெட்டி விட்டோம்னா அதுக்கு வந்து காஞ்சு போயிருமே, அப்படிலாம் கிடையாதுங்க. பத்தடி கூட நீ வச்சு மேலே கட் பண்ணி விட்டீங்கன்னா அதிகப்படியான ஒரு மரத்தை நீங்கள் காயப்படுத்தும் போது தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு மரம் என்ன செய்யும்? அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்கும். அப்போ அதிகப்படியான பக்க கிளைகள் வந்து உருவாக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது கொடி மிளகுக்கு நிழல் தரக்கூடியதாக மாறும். மேலே கட் பண்ணி விட்டோன்னே அது எந்த அளவுக்கு பக்க கிளைகள் உருவாக்கியிருக்கு, அப்போ அதனுடைய நிழல் வந்து வந்து எந்த அளவுக்கு வந்து மிளகுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. கொடி மிளகா இருந்தாலும் செடி மிளகா இருந்தாலும் எப்படி நாம் வந்து கொண்டு வர போகிறோம், கொடி மிளகு வந்து எப்படி வந்துட்டு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள எப்படி வந்து தொடர் அறுவடை வரப்போகுது. கீழ இருந்து கிட்டத்தட்ட தரையிலிருந்து வந்து ஒரு ஒன்றரை அடி உயரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து நமக்கு வந்து அறுவடை எடுக்க தொடங்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பத்தடி உயரம் வந்து போதுமானது. ஒரு ஏணி வச்சு நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து அறுவடை எடுக்கலாம். ஒரு மரத்துக்கு சுற்றி வந்து ரெண்டு வந்து செடி ரெண்டு கொடிகள் வந்து நடவு பண்ணுறது மூலியமா நமக்கு வந்து தொடர் அறுவடைங்கிறது சாத்தியப்படும். இது போல வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நீங்கள் நிச்சயமாக உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும்.